பிஜேபியுடன் விஜய் வந்து மறைமுக கூட்டணியில இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்த்து குரல் எழுப்புவாரா? சீமானுடைய நிலைப்பாட்டே நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த வகையில இன்னைக்கு சீமான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, விஜய் பத்தி விமர்சனம் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க, அவங்கள பனையூர் ஆஃபீஸில் வச்சு தான் நான் வந்து கவனிப்பேன், அல்லது வந்து நான் அழைச்சி தான் அவங்கள வந்து நான் சந்திப்பேன் அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காரு. அப்படின்னா, தேர்தல்லையும் எலெக்ஷன் பூத்தை வந்து நீங்கள் எங்கள் வீட்டில் வச்சிருங்க, அல்லது வாக்கு எண்ணிக்கக்கூடிய இயந்திரத்தை எங்கள் வீட்டில் வச்சிருங்கன்னு அப்படிங்கிற அப்படிங்கிற நிலைமைக்கு விஜய் வந்து அந்த அரசியல் நிலைய நிலையை மாத்திருவாரா? அது மட்டும் இல்லாம பண்ணையார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பஞ்சாயத்துக்குன்னா ஒரு ஆலமரத்துக்கு வருவாங்க, அல்லது ஒரு பொது இடத்துல வந்து ம மக்களை கூட்டி பண்ணுவாங்க. ஆனா இவர் வந்து அந்த நாட்டாமைக்கு மேல நாட்டாமையா இருக்கிறாரு. பஞ்சாயத்தை கூட வந்து தன்னுடைய அலுவலகத்துல, பனையூர் அலுவலகத்தை ஒரு பஞ்சாயத்து ஆபீஸா மாத்திருவார் போல. ரமேஷ் அப்படிங்கிற ஒரு மனைவி வந்து சங்கவி அவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தன்னை கூப்பிடல, என்னோட சொந்தக்காரங்களை கூட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த இருபது லட்சம் எனக்கு வேணாம், நான் வந்து விஜய் கிட்ட எதிர்பார்க்கறது பணம் கிடையாது, அவர் நேர்ல வந்து எங்களை சந்திக்கணும், நேர்ல சந்திச்சு எங்களை ஆறுதல் தெரிவிச்சு பண்றதுதான் நான் எதிர்பார்க்கிற முடியும், பணம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு இந்த இருபது லட்சத்தை திருப்பி அனுப்பிடுறாங்க.
வெட்டி boss Bigg Boss Tamil season நைனோட review show நான் வரேன் தினமும் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு. Subscribe to colour Kannadi media.
Color Kannadi voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பான செய்தி பேசப்பட்டு வருது. என்ன அப்படின்னா எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆருக்கு ஆதரவா அதிமுக, பிஜேபி போன்றவர்கள் எல்லாம் குரல் கொடுத்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அந்த மாநிலங்களில் மட்டும் பிஜேபி குறிவைத்து இந்த எஸ்ஐஆரை திணிக்க முயல்கிறது. இது வந்து அந்த மாநில அரசை வந்து கவிழ்க்கிறதுக்கான ஒரு வேலைகள் தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே பீகார்ல இந்த எஸ்ஐஆர் அமைச்சாங்க, அதற்கான தீர்ப்பே இன்னும் உச்சநீதிமன்றத்துல இருந்து எந்த ஒரு அப்பீலும் வந்து பாஸ் ஆகல. அப்படி இருக்கும்போது அந்த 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 தீர்ப்பு வராத போது இப்ப தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. பார்க்கலாம் இது வந்து எஸ்ஐஆர் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது. ஆனாலும் இதுல இன்னொரு விஷயம் என்ன பேசப்பட்டு வருதுன்னா, பிஜேபியுடன் விஜய் வந்து மறைமுக கூட்டணியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்த்து குரல் எழுப்புவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து பலர் எழுப்பிட்டு வராங்க. இதை தொடர்ந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த வழக்குங்கிறது தொடர்ந்து நீடித்து கொண்டே போயிட்டே இருக்கு. அதுக்கு இன்னும் வந்து ஒரு தீர்வே கிடைக்காத வகையில சிபிஐ என்கொயரியில இருந்துச்சு. அதுல நடுவுல வந்து மூன்று குற்றவாளிகள் வந்து முன்ஜாமீன்லாம் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு அவங்க உயிருக்கு அச்சம் இருக்கிறதாக வந்து அவங்க ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு வந்து அந்த வழக்குல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவங்க சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிபிஐ என்கொயரி தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தமா வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு எந்த நிலையில போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு விஜய் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. என்ன அறிக்கை விட்டிருக்காங்கன்னா, விவசாயிகளுக்கு ஆதரவாக அந்த நெல் பயிருக்கு அந்த கொள்முதல் பண்ணணும், அல்லது வந்து நெல் பயிர் சரியான முறையில் பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அதுவும் முக்கியமாக திமுகவை வந்து திமுகவுடைய ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான நேரம் வந்துருச்சு, அதை கண்டிப்பாக நாம அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசிட்டு இருக்காரு. இன்னொரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாநில பொறுப்பாளர்களை எல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்தையும் கவனிக்குமாறு வந்து பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காரு. மாவட்ட தலைவர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், இப்படி எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு மாவட்டத்தையும் இங்கே பொறுப்பெடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் அந்த ஒரு இருபத்தெட்டு பொறுப்பாளர் நியமிச்சு அதுக்கும் அறிக்கை விட்டுருக்காரு. அந்த கரூர் துயரத்துக்கு அப்புறம் விஜயனுடைய இந்த அடுத்தடுத்த கட்ட பணிகள் வந்து அரசியலுக்கு அவருக்கு வந்து ஒரு அந்த தேர்தலுக்கான ஒரு யுக்தியா இருக்குமா, அல்லது வந்து இருபத்தாறு தேர்தலில் இதெல்லாம் வந்து அவருக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து எப்போவுமே வந்து சீமானுடைய நிலைப்பாட்டே நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த வகையில இன்னைக்கு சீமான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா விஜய் பத்தி விமர்சனம் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க, அவங்கள பனையூர் ஆஃபீஸில் வச்சு தான் நான் வந்து கவனிப்பேன், அல்லது வந்து நான் அழைச்சி தான் அவங்கள வந்து நான் சந்திப்பேன் அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காரு. அப்படின்னா தேர்தல்லையும் எலெக்ஷன் பூத்தை வந்து நீங்கள் எங்கள் வீட்டில் வச்சிருங்க, அல்லது வாக்கு எண்ணிக்கக்கூடிய இயந்திரத்தை எங்கள் வீட்டில் வச்சிருங்கன்னு அப்படிங்கிற அப்படிங்கிற நிலைமைக்கு விஜய் வந்து அந்த அரசியல் நிலைய நிலையை மாத்திருவாரா? அது மட்டும் இல்லாமல் பண்ணையார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சாயத்துக்குன்னா ஒரு ஆலமரத்துக்கு வருவாங்க, அல்லது ஒரு பொது இடத்துல வந்து ம மக்களை கூட்டி பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து அந்த நாட்டாமைக்கு மேலே நாட்டாமையாக இருக்கிறாரு. பஞ்சாயத்தை கூட வந்து தன்னுடைய அலுவலகத்தில் பனையூர் அலுவலகத்தை ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸாக மாத்திருவார் போல அப்படின்னு சொல்லிட்டு கடுமை விமர்சனம் பண்ணியிருக்காரு. சீமான் இப்படி தொடர்ந்து விஜய் விமர்சிச்சு வந்துட்டு இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள்ல பார்க்கும்போது சீமான் வந்து விஜய்க்கு ஆதரவாகவே பேசிட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து அவர் எந்த இவர் எப்படி எதை நோக்கி பயணிக்கிறாரு, இவர் அரசியல் தளத்துல எந்த கொள்கையோடு இருக்காரு அப்படிங்கிறத பலர் கேள்வி எழுப்பி வராங்க. அதாவது விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்துல ஒரு தனியார் விடுதியில கூப்பிட்டு சந்திச்சாரு. சந்திச்சு எல்லாருக்குமே வந்து ஆறுதல் தெரிவிச்சாரு. அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் இருபத்தி லட்சம் கொடுத்தாரு. ஆனா அந்த வகையில ரமேஷ் அப்படிங்கிற ஒரு மனைவி வந்து சங்கவி அவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா தன்னை கூப்பிடல, என்னோட சொந்தக்காரங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த இருபது லட்சம் எனக்கு வேணாம், நான் வந்து விஜய் கிட்ட எதிர்பார்க்கறது பணம் கிடையாது, அவர் நேர்ல வந்து எங்களை சந்திக்கணும், நேர்ல சந்திச்சு எங்களை ஆறுதல் தெரிவிச்சு பண்றதுதான் நான் எதிர்பார்க்கிற முடியும், பணம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு இந்த இருபது லட்சத்தை திருப்பி அனுப்பிடுறாங்க. இது வந்து அரசியல்ல வந்து பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கு. இப்போ கண்ணகி நகர்னாவே வந்து அது ஒரு கிரைமு அல்லது வந்து நிறைய தவறுகள் இழைக்கக்கூடிய இடமா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருந்தது. ஆனால் அதை மாற்றி இன்னைக்கு வந்து ஒரு விளையாட்டு வீரர், அதாவது kannagi nagar karthika அப்படிங்கிறவங்க வந்து கபடி அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்து ஏசியா லெவலில் வைஸ் கேப்டனாக இருந்து இன்னைக்கு கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு வந்து விளையாட்டுத்துறையின் சார்பாக வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தாங்க. அதுக்கு பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஏன் வந்து ஒரு ஒரு ஏசியா லெவலில் போய் வின் பண்ண வந்திருக்காங்க, ஒரு அரசு பள்ளியில் படிச்சிருக்கிற மாணவி, அவங்களுக்கு ஏன் வந்து உயர்த்தி தரலாம், அவங்க இருபத்தஞ்சே கொடுத்ததெல்லாம் பாராட்டக்கூடியது தான், இருந்தாலும் அவங்களை இன்னும் ஊக்கப்படுத்தணும், இது போன்ற விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளிச்சத்துக்கு வரணும் அல்லது வந்து முன்னேறணும் அப்படின்னா அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு இது மாதிரி ஊக்கத்தொகை இன்னும் உயர்த்தி வழங்கினால் அவங்க வந்து இன்னும் ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பலர் விமர்சித்து வராங்க.
பல அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்தாலும் கூட ஒரு பக்கத்துல அவங்களுடைய அந்த ஊக்கத்தொகையை வந்து இன்னும் உயர்த்தி தரணும், ஒரு கோடி தரணும், இரண்டு கோடி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வராங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு எப்படி வந்து உதவி செய்யும், அல்லது அந்த கண்ணகி நகரில் இருக்கக்கூடிய இன்னும் பல மாணவிகளுக்கு எப்படி அவங்களுக்கு உதவிகரமாக தமிழ்நாடு அரசு செய்ய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற அரசு தகவலை தெரிந்து கொள்ள Color Kannadi Voice இணைந்திருங்கள். நன்றி.
வட்டி boss Bigg Boss Tamil season நைனோட review show நான் வர தினமும் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு. Subscribe to colour Kannadi media.